வணக்கம்ப்பா. குழந்தைய வந்து தவறு செய்வாங்க, சேட்டை பண்ணுவாங்க. அப்போ பெரியவங்களுக்கு குழந்தைகள வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க பல வேலையில் பல ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இப்போ இதுங்க வேறு இப்படி பண்ணுதுங்கன்னு கோவம் வரும். இருந்தாலும் அப்படி செஞ்சால் அவங்க வந்து மனப்பாதிப்பு இப்போ வர இப்போ இப்போ வர்ற குழந்தைகளுக்கு, பிறக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, மனப்பாதிப்பு ஏற்படுது. அதனால் அவங்க எதிர்காலமே பாதிக்கப்படுது. அதனால் அதுக்காக வேண்டி குழந்தைகள கண்டிக்காமல் இருக்க முடியாது, கண்டிக்கணும். எப்படி கண்டிக்கணும்னா, அவங்க சேட்டை பண்ணும்போது வைக்கும்போது ஒரு பொறுமையாக தான் இருக்கணும். ரொம்ப கோச்சிடக்கூடாது, உடனே டப்பு டப்புன்னு அடிச்சிடக்கூடாது. பொறுமையாக இருந்து கொஞ்ச நேரம் அவங்களோட பேசாமல் கூட இருக்கலாம். அவங்க அப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஒரு முறை முறைச்சிட்டு பேசாமல் அமைதியாக இருக்கணும். அப்போ வந்து அவங்களே வந்து ஏம்மா பேச மாட்ற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம சொல்லிக்கலாம், நீ இப்படியெல்லாம் பண்ணேன்னா இப்படி இப்படியெல்லாம் உனக்கு தானே கெடுதல், அதனால தான் நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட, அதனால தான் நான் உன் கூட பேசுகிறதில்ல, நீ உன் இஷ்டத்துக்கே நட அப்படின்னு ஏதாவது சொல்லி அவங்க மனசில் வந்து அதை ஃபீல் பண்ணுறாப்புல வைக்கணும். ஆமாம், நம்ம தப்பு செஞ்சது தான் அம்மா அப்பா உணர்த்துறாங்க, அப்பா உணர்த்துறாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். புரியிறாப்புல சொல்லி அவங்கள வந்து அவங்கள ஃபீல் பண்ண வச்சோம்னா அவங்களே சரி செய்யக்கூடாது அப்படின்னு தான் குழந்தைய தவறு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதுக்காக வேண்டி உடனே தண்டனை கொடுக்குறோம், பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு உக்கி போடு, இது உக்கினா தோப்பு கரணம், தோப்பு கரணம் போடுறது, பட்டு பட்டுன்னு அடிக்கிறது, சூடு வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணவே கூடாதுப்பா. பொறுமையாக நம்ம அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துட்டு அடுத்த நேரம் நம்ம எடுத்து சொல்லணும். அவங்க ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டா கூட ஒன்றுமில்ல, ஒரு எழுதுறதோ படிக்கிறதோ ஒன்று ஒரு பாட்டே பாடினாங்கன்னா கூட அதை நம்ம பாராட்டணும். அவங்கள பாராட்டிக்கிட்டே வந்தால் தவறுகள் செய்ய மாட்டாங்க. தவறு செய்ய தான் செய்வாங்க, செய்ய மாட்டாங்க நான் சொல்ல மாட்டேன், செய்வாங்க. இருந்தாலும் அதை கடுமையாக தண்டிக்காதீங்க. அவங்கள குழந்தைகளை பாராட்டி தட்டி கொடுத்தே வளர்த்துட்டு வந்தீங்கன்னா அவங்களும் பிற்காலத்தில் நல்ல பெரிய ஒரு சாதனையாளர்களாக வருவாங்க. அதனால் குழந்தைகளை வந்து கோவிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, இங்கே திட்டக்கூடாது. திட்டுங்க ஒரு அளவாக தான், ரொம்ப திட்டிக்கிட்டு அதுங்களை ரொம்ப மனசு பாதிக்கிற அளவு திட்டக்கூடாது.